ஒன்று, உலகை உய்விக்க வந்த உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் மனித நேயம், மத நல்லிணக்கம், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பெருந்தன்மை வாழ்வாக வாழ்வாங்கு வாழ்ந்திட, நட்பு, நேசம், பாசம் ஒன்றாய் சேர்ந்திட, நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் எல்லாருக்கும் எல்லாமாய் சமத்துவம், சகோதரத்துவம் தேசத்தில் நிலைத்திட, வேற்றுமையில் ஒற்றுமை காத்திட, மனித குலத்திற்கு முன்மாதிரியாக வாழ்ந்து வழிகாட்டிய நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் மனித நேயத்தோடு வாழ இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாடு என்ற இலக்கை அடைய தமிழ்நாடு அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவர்களையும் இளைஞர் சமுதாயத்தையும் பாதுகாக்க போதைப் பொருட்களை கடத்துபவர்கள், விற்பனை செய்பவர்கள், பயன்படுத்துபவர்களுக்கு கடும் தண்டனை பகிரங்கமாக வழங்க வேண்டும் என்று இந்த மாநாடு கேட்டுக்கொள்கின்றது.
தீர்மானம் மூன்று. பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலம் இருந்தாலும் எந்த அரசும் அதை செயல்படுத்துவதில்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி கிராம சபை கூடி தங்கள் கிராமத்துக்கு மதுக்கடைகள் வேண்டாம் என தீர்மானம் நிறைவேற்றினால் ஆட்சியாளர்கள் அதை செயல்படுத்தாமல் இருக்க முடியாது. ஆகவே தமிழக கிராம சபைகளுக்கு இம்மாநாடு மூலம் மதுவிலக்கு தீர்மானம் நிறைவேற்ற இம்மாநாடு கோரிக்கை விடுக்கப்படுகிறது.
தீர்மானம் நான்கு. போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கடத்தலில் ஈடுபடுகின்றவர்கள் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக பள்ளிகள், கல்லூரிகள் பகுதிகளில் கண்காணிப்பு வலயத்தை அதிகரித்து போதையில்லா தமிழக தமிழகமாக நமது மாநிலம் திகழ அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடலோர பகுதிகளில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை அரசு தடுத்து நிறுத்த வேண்டுமாய் இம்மாநாடு அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் ஐந்து.
ஒன்றிய அரசு தொடர்ந்து இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருகிறது. முத்தலாக் தடை சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, பொது சிவில் சட்டம், அதைத் தொடர்ந்து வக்ஃப் வாரிய திருத்த மசோதா கொண்டு வந்ததன் மூலம் தங்களின் பாசிச முகத்தை இன்னும் பகிரங்கப்படுத்தியுள்ளார்கள். தொடரும் இந்த கொடுமைகளுக்கே இந்த மாநாடு கடும் கண்டனம் தெரிவித்துக் கொள்ளுகிறது.
இலுப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா மௌலவி முகமது ஜைனி ஹதரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் ஆறு. நீட் தேர்வு பாதுகாப்பானது அல்ல என்பதை கடந்த காலங்களில் நடந்து முடிந்த நீட் தேர்வில் ஏற்பட்ட பல்வேறு குளறுபடிகளே சாட்சி. கண்டிப்பாக ஒன்றிய அரசு நீட் தேர்வை ரத்து செய்து மாநில அரசுகள் சொந்தமாக மருத்துவ நுழைவுத் தேர்வை நடத்த அனுமதிக்க வேண்டும், அல்லது தகுதி தேர்வில் தகுதி அடிப்படையில் மாணவர் சேர்க்கையை அனுமதிக்க வேண்டும் என்று இம்மாநாடு கோரிக்கை விடுக்கிறது.
ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ஃபு திருத்த சட்டத்தை சட்ட மசோதாவை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. மீன் பிடிக்கும் தமிழ்நாடு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்வது, அவரது படகு படகுகளை பறிமுதல் செய்வது போன்ற அட்டுழியங்களுக்கும் மனித உரிமை மீறல்கள் நடக்கின்றன. தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நிகழ்த்தும் கொடூர தாக்குதலையும் அத்துமீறல்களையும் வன்மையாக கண்டிப்பதுடன் உடனடியாக அதை தடுத்து இரு நாடுகளுக்கு இடையே உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
அடுத்தபடியாக ஒன்பதாவது தீர்மானத்தை வாசிப்பதற்காக கடற்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணை செயலாளர் ஜாஃபர் சாதிக் முனீரி ஹலரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரே நாடு ஒரே தேர்தல் எனும் முயற்சி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, உள்நோக்கம் கொண்டது. ஒரே நாடு ஒரே தேர்தலை வன்மையாக கண்டித்து இம்மாநாடு தீர்மானம் நிறைவேற்றுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.